கவிஞர் டாக்டர் உமா பாரதி. இவர் மகாகவியின் தங்கை தங்கம்மாளின் பேத்தியாவார். 1969ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 26ஆம் தேதி பிறந்தார். இவர் மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்திலும் கணினி நிரலாக்கத்திலும் பட்டயங்களும், தொலைபேசி, தந்தி மற்றும் கம்பியில்லா தொடர்பில் சான்றிதழ் படிப்பும், சத்தியசாய் கல்வியில் பட்டயம், பொது மேலாண்மையில் முதுகலை பட்டம், பொது சட்ட இளங்கலை பட்டம் போன்ற பலவற்றையும் பெற்றுள்ளார். முதுமையிலும் இளைய நிலா. இவரின் அகட விகடம் பேச்சு பயிற்சிக்கான பட்டறை நாளைய tamil முரசுகளை உருவாக்கும் கவிமுரசு. பேச்சிலும் மூச்சிலும் தமிழின் முழக்கம். இவர் பேச்சே பலருக்கு கலங்கரை விளக்கம். மேலும் பாரதி மின்னச்சுக்கூடம், யுனைடெட் தூதஞ்சல், ஹைடெக் கணினி மையம், ரிலையன்ஸ் தொலைத்தொடர்பு, கோல்டன் தொலைத்தொடர்பு, HP compact, VIP வீட்டு மனைகள், மாரா சட்ட அலுவலகம் போன்ற பல நிறுவனங்களில் பணியாற்றியுள்ளார். எட்டயபுரம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தமிழ்ச் சங்கத்தின் நிறுவனராகவும், சிந்தனை சிறகுகள் நாகை சங்கமத்தின் துணை இயக்குநராகவும், தஞ்சை கலைசாரல் சங்கமத்தின் ஆலோசனை குழு தலைவராகவும், நமது வாகை தமிழ்ச் சங்கத்தின் தலைமை ஆலோசனை குழு உறுப்பினராகவும், பாரத மரபின் பெருமை, மேலாண்மைக்கான குரல், சேக்கிழார் உலக சாதனை அமைப்பு, காரைக்கால் பாரதி தமிழ்ச்சங்கம், இந்துக்களுக்கான சட்ட உதவி ஆகியவற்றில் வாழ்நாள் உறுப்பினராகவும், திருவல்லிக்கேணி பன்னாட்டு நகைச்சுவை கழகம், மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம், உலக tamil பண்பாட்டு நிறுவனம், காரைக்குடி கம்பன் கழகம், தமிழ்நாடு சிற்றிதழ்கள் குழு ஆகியவற்றில் உறுப்பினராகவும் பல்வேறு அமைப்புகளில் பணியாற்றி வருகிறார். மேலும் இவர் பெற்ற விருதுகள் ஏராளம். பாரதி புகழ்மணி விருது, tamil மாமணி விருது, மங்கையர் மணிமகுடம் விருது, ஆளுமை பெண்கள் விருது, tamil பணி சிகரம் விருது, கவியாழி விருது போன்ற பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளார். மேலும் பல்வேறு தொலைக்காட்சிகள், வலையொலி பக்கங்கள் மூலமாக பாரதியின் சிறப்புகளை பரப்பி வருகிறார். திருக்குறள், சங்க இலக்கியம் போன்றவற்றை மக்களிடையே பரப்பி வருகிறார். பல்வேறு tamil சங்கங்களின் நேரிடையாகவும் இணைய வாயிலாகவும் இலக்கிய சொற்பொழிவுகள் நிகழ்த்தி வருகிறார். நவீன இலக்கியங்களில் பாரதி என்ற புத்தகமும், ஆய்வு கட்டுரையான பாரதியும் அபிராமி பட்டரும், பாரதியும் திருமுறைகளும், பாரதியும் பொன்னியின் செல்வனும் என்ற கட்டுரைகளை வடித்துள்ளார். கலைமகள், உரத்த சிந்தனை போன்ற மாத இதழ்களிலும், அன்பு வழி, பாயும் மொழி போன்ற மின் இதழ்களிலும் தொடர்ந்து கட்டுரைகள் எழுதி வருகிறார். பல கவி அரங்கங்கள், பட்டிமன்றங்கள் போன்றவைகளுக்கு தலைமையாக இருந்து சிறப்பாக தொண்டாற்றி வருகிறார். இவரின் பேச்சை கேட்டால் கல்லும் கனிந்துருகும், புல்லும் போர்வாளாய் மாறும் என்பதனை இவர் பல பள்ளி கல்லூரிகளுக்கு சென்று இலக்கிய சொற்பொழிவு மற்றும் தன்னம்பிக்கை சொற்பொழிவுகள் வழங்கி வருவதன் மூலம் நாம் அறியலாம். மேலும் ராஜ் தொலைக்காட்சியில் தன்னம்பிக்கை கதைகள், ஸ்ரீ தொலைக்காட்சி வலையொலி பக்கத்தில் ஆத்திச்சூடி கதைகள் சொல்லி வருகிறார். மீனம்பாக்கம் அரிமா சங்கமும் சின்மயா மிஷனும் சேர்ந்து நடத்தும் மருத்துவமனையில் இலவச கண்காணிப்பாளர் மற்றும் ஆலோசகராகவும், மூத்த குடிமக்களுக்கு வாழ்நாள் சான்றிதழ் கொடுப்பதற்கான முகாம் போன்ற பொதுப்பணிகளையும் செய்து வருகிறார். உண்மையில் சொல்லப்போனால் மொழி நடையில் மட்டுமல்ல, குணத்திலும் இவர் பாரதியின் மறுவடிவமே. இத்தகைய பெருமைமிகு ஆளுமையை அறிமுகம் செய்வதில் நமது வாகை தமிழ்ச்சங்கம் பெருமிதம் கொள்கிறது.